ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்திரா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நம சிவாயம். சேவா இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு சார்பாக மாநில தலைவர் தமிழ் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி அமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது உழவாரப் பணியை செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ள கைலாசநாதர் திருக்கோயிலில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாலை அமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் ஆகையால் பொறுப்பாளர்கள், அடியார்கள் அனைவரும் கலந்து கொண்டு உழவாரப் பணியை சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும். அடியார்கள் உழவார பணியில் கலந்து கொள்ளவும் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஒன்று மூன்று ஆறு ஒன்று.